மரபுத்தொடர் அகரவரிசை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அரை மனிதன் மதிப்பு குறைந்தவன். அரிப்பரித்தல் கொழித்தெடுத்தல். அரைகுலைய தலைகுலைய மிக்க விரைவாய். அரைகுறை முற்று பெறாமை. அரைப்படிப்பு நிரம்பா கல்வி. அலக்கலக்காய் அலகலகாக தனித்தனியாய். அலக்கழித்தல் அலைக்கழித்தல் அலைத்து வருத்துதல் கெடுத்தல். அலைகுலையாக்குதல் நிலைகுலையச் செய்தல். அல்லு சில்லுபடுத்தல் சிறிது சிறிதாக கெடுதல். அல்லும் பகலும் இரவும் பகலும். அல்லோல கல்லோலம் ஆரவாரம். அவசர குடுக்கை பதற்றக்காரன். அவிழ்த்து கொடுத்தல் சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுத்தல். அழித்தழித்து திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும். அழிவழக்கு வீண் வழக்கு. அழுகள்ளன் தொழுகள்ளன் பாசாங்கு செய்வோன். அழுமூஞ்சி பொலிவற்ற முகமுள்ளவன். அளப்பளத்தல் அலுப்புதல் முறுமுறுத்தல். அளப்பரிதல் உட்கருத்தை தந்திரமாய் அறிதல். அளவளாவுதல் கலந்து பேசுதல்.